Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.
وعلى آله حق قدره ومقداره العظيم. அன்பமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியமிக்க தாய்மார்களே, நமக்கெல்லாம் தெரியும், ஹிஜ்ரா வருஷம் 1446 முஹர்ரம் தெரியும். நேற்று நமக்கு சொல்லப்பட்டது அஃதலு சியாமி பஅத ஷஹரி ரமலான முஹர்ரம். இந்த மாதம் கண்ணியமானது. எல்லா வகையான சலாமத்தும் ரஹமத்தும் பரக்கத்தும் நிறைந்த மாதமாக கொள்வாயாக என்று புனிதமான இந்த மஜ்லிஸின் பரக்கத்தினால் நான் Dua கேட்டான் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்வானாக. எந்த குடும்பம் என்று இல்லாமல் எல்லா மக்களும் கண்ணியமான முறையில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பரக்கத்தான மஜ்லிஸ் இது. கியாமத்து நாள் வரையிலும் இதே நிலையில் அல்லாஹ் நிரந்தரமாக்கி வைப்பானாக. ஒவ்வொருவரும், நானும் இந்த மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவர்களும் சுப்ஹானல்லாஹ், மக்காவில் நடக்கிறதை பார்த்து செயல்படுங்கள் என்று ஹதீஸில் சொல்லப்படவில்லை. நமக்கு சொன்னதல்ல, அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ அதை பார்த்து நீங்கள் செயல்படுங்கள். சையதுனா ரஹ்மத்துல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டுக்கு ஒரு திரையில் ஒரு உருவம், ஒரு போட்டோ இருந்தது. என்ன செய்தாங்க? அகீமி கரா, அதங்கிருந்து எடுத்து மாற்று, அமீத்தி கராத்தக்கி, புகாரி சொல்லக்கூடிய வார்த்தை. காலம் மாறி மாறி வந்தாலும் ஆயிரத்து 100க்கு 100 தவறான வேலைகள் இனிமேல் செய்ய வேண்டாம். ஆனால் எனக்கு நல்ல தெரியும், அது செய்யக்கூடியவர்கள் நல்ல பிள்ளை நோக்கத்தோட இந்த கூட ஒரு நிபந்தனை. அந்த செய்தி எடுத்து எழுதி முடிச்சதுக்கு பிறகு கண்ணியமிக்க உலமாக்கள்கிட்ட காட்டி நான் எழுதியதில் ஏதாவது தான் நீங்க வெளியில் அனுப்ப வேண்டும். அனுப்பக்கூடிய நேரத்தில் அது அமெரிக்காவிலும் போகலாம், ஜப்பானிலும் போகலாம், எங்கேயும் அந்த செய்தி போகலாம். உண்மையிலே சொல்ல போனால் இப்ப நான் வருத்தத்தோட சொல்லுகிறேன், இந்த ஜூலை 5ஆம் தேதி நான், ஆனால் அவங்க தவறு என்று நினைத்து செய்யவில்லை, அவங்க சரி பார்க்கல. உண்மையில் சில சூரத்துக்கு சம்பந்தமா விஷயத்தில் சொன்னது நான் போன வருஷமே சொல்லியிருக்கிறேன். அப்படி ஏதும் நீங்க அனுப்புற நோக்கம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். செய்தி அனுப்புறது தப்பில்லை, போட்டோ தான் தப்பு. அந்த செய்தி நான் எழுதி அனுப்பக்கூடிய செய்தி இது சரியா தப்பா என்று எங்கள்கிட்ட காட்டி அது சரி செய்த பிறகு அனுப்புங்கள். இருந்தாலும் அது செய்யக்கூடிய நண்பர்களை பார்த்து எனக்கு அங்க சில நேரங்களில் கேட்கிறாங்க, இந்த அதிராமண்ண மஜ்லிஸில் போட்டோ காரணமாயும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. எல்லாம் இருந்தாலும் கூட முறையில் பாதுகாக்கக்கூடிய மாபெரும் தௌஃபீக்கை அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்த முறையில் பல சந்தேகங்கள். இப்ப 2 நாளுக்கு முன்னாடி சுபஹுக்கு முன்னாடி சொல்லப்படுற 2 ரக்காயத்து ரக்காயத்தானி கபில சுபஹி கைருன் லக மினத் துன்யா வ மா ஃபீ விஷயம் இந்த மஜ்லிஸில் சொல்லப்பட்ட நேரத்தில் முன்னாடி தொழுக வேண்டிய அந்த 2 ரக்காயத்தில் முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அடுத்தபடியாக சூரத்து அலம் நஸ்ரஹு, அதே ரக்காயத்தில் அலம் நஸ்ரஹுக்கு அடுத்து குல் யா அய்யுஹல் காஃபிரூனா, இரண்டாவது ரக்காயத்தில் அலம் தர கைஃபா, அதே ரக்காயத்தில் குல் ஹுவல்லாஹ் சூரத்து. இப்படி ஓதினால் ரொம்ப நல்லது என்று நான் சொன்னேன். இப்போ சில ஆளுகள் கொஞ்சம் மறந்து போச்சு, திரும்ப சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷம். அப்படி கேட்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அவங்களும் நல்ல நல்ல நல்லடியார்கள். அலம் தர கைஃபா அலம் நஸ்ரஹ மட்டும் ஓதினாலும் போதுமானது. முதல் ரக்காயத்தில் அலம் நஸ்ரஹு, இரண்டாவது ரக்காயத்தில் அலம் தர கைஃபா. இல்லை என்றால் முதல் ரக்காயத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூனா, இரண்டாவது ரக்காயத்தில் குல் ஹுவல்லாஹ், இது மட்டும் ஓதினாலும் போதுமானது. இருந்தாலும் இப்படி செய்தால் ரொம்ப அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அதாவது திரும்ப சொல்றேன், யாரும் மறந்து விட வேண்டாம். முதல் ரக்காயத்தில் சூரத்தியாவுக்கு அடுத்தபடியாக, காரணம் இப்ப இந்த ஆரம்பமாயின 12 மாதம் அப்படியே போக வேண்டிய பிரச்சனைகள் இல்லாமல்.
முறையில், சந்தோஷமான முறையில் எல்லா விஷயங்களும் அமைந்து விட வேண்டும். நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஏதும் அமல் செய்ய வேண்டியதாக கிதாபுகளில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பல சகோதரர்கள், பல நண்பர்கள் கேட்கிறாங்க. இப்ப நான் ஒரு பதில் சொல்றேன், எல்லாரும் மனசில் வச்சிருங்க. இதுக்கு ஆதாரம் என்ன என்று கேட்க விரும்பினால், விளங்க விரும்பினால், அல்ஹம்துலில்லாஹ், அப்போ நம்ம இதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, நான் 8 மணிக்கு முடிக்க முடியாது. அப்படியே ஆதாரம் தேவைப்பட்டால் எந்த விஷயத்தையும் ஆதாரம் இல்லாமல் இந்த மஜ்லிஸில் பேச மாட்டேன், பேச விட மாட்டேன். கிதாபுகளில் இந்த இடத்தில் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று உறுதியாக தெரிந்தால்தான் நம்ம பேசுவோம். ஆனால் ஆதாரம் என்று ஒன்று கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இங்க நேரம் இல்லாட்டி அல்ஹம்துலில்லாஹ் கண்ணியமா நம்மளோட கண்ணியமான பரக்கத்தான மதரசா ரஹ்மானியா மதரசா, நான் அங்கதானே உட்கார்ந்து இருக்கிறேன், எந்த வந்து கேளுங்க. அப்படி இல்லாவிட்டால் கண்ணியமிக்க மற்ற ஆளுங்கிட்ட கேளுங்க. இன்றைக்கு செய்ய வேண்டிய அமலாக கண்ணியமிக்க சூஃபியாக்கள், அவுலியாக்கள், அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிபரக்காத்திஹிம் வஸ்ஃபி ஜமீஅ அம்ராதினா பிஜாஹிஹிம் வபாரிக் லனா ஃபீ ஜமீஇ உமூரினா பிமததிஹிம் சொன்ன ஒரு அமலு இந்த மக்ரிபுக்கு முன்பதாக சூரத்து யாசீன் ஓத வேண்டும். 7 இடங்களில் முபீன் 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 என்று வரும். எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அஹஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன் வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன் இன்னி இதல்ல ஃபீ ளலாலின் முபீன். இப்படி 7 இடங்கள் சூரத் யாசீனில் வரும். சூரத்துல் கஹ்ஃபில் 8 இடங்களில் அஹது என்ற வார்த்தை வரும். இப்ப நான் சொல்ல போற சூரத் யாசீன் தான். இந்த 7 இடங்களிலும் முடிந்த அளவுக்கு ஒது செய்து குர்ஆனை கையில் எடுத்துக்கொண்டு ஓதுங்கள். அப்படி ஓதும் போது முபீன் என்ற இடம் வந்துட்டாக்கா அந்த இடத்தில் நிறுத்தி சலாமும் கௌலும் மின் ரப்பிர் ரஹீம், சலாமும் கௌலும் மின் ரப்பிர் ரஹீம், சலாமும் கௌலும் மின் ரப்பிர் ரஹீம், இந்த ஒராயத்து மட்டும் 28 தடவை ஓதுவோம். 7 இடங்களில் முபீன் வரும். அந்த இடங்களில் சலாமும் கௌலும் மின் ரப்பிர் ரஹீம் என்ற அதே சூரத்து யாசீனில் வரக்கூடிய அந்த ஆயத்து 28 தடவை ஓதி. இதே மாதிரி எல்லா மொபைலிலும் எல்லோரும் இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு, சாதாத்துனா அஸ்ஹாபுல் பத்ர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஊர் நல்லடியார்கள் ஆண் இந்த ஊரில் இருக்கிறார்கள். நிறைய பேர் நம்ம விட்டு மௌத்தாகிவிட்டார். அவங்களுக்கெல்லாம் சேர்த்து அதை நாம் ஹதியா செய்வோம். இது இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் முழுக்க முழுக்க எல்லா வகையான சலாமத்துக்கும் வரையிலும் நேரம் முடியாது. திரும்ப திரும்ப சொல்ல, மன்னஹக்குன்னாசி பிஹுஸ்னி சுஹபத்தி யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அதிகமான கடமைகள் கடமைப்பட்டது யாருக்கு என்று கேள்வி கேட்ட நேரத்தில் செய்யதுனா, நம்ம ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்ப லைட் இருக்கு, மண்ணெண்ண வெளிச்சமாயிடும். இப்படிப்பட்ட காலமல்ல சிரமங்கள் சகித்து கொண்டுதான் கூலி வேலை செய்து ரொம்ப சிரமத்தோட ஏதாவது கிடைக்கிற காசை வச்சு நமக்கு சாப்பாட்டை கொடுத்து நம்மளை பாதுகாத்து வந்தவங்க, அவங்கள நீ மறந்து விடாத. இதான் அல்லாஹ்வோட பிரகாசம். இந்த பிரகாசம் நாம் Dua செய்வோம். அதே போல இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஷரீஃபில் பெயர் சொல்லப்பட்ட நாதாக்கள், இப்படிப்பட்ட ஏதோ ஒரு சில அமல்கள் தான் நமக்கு கபரில் உதவியாக இருக்கும். அடுத்தபடியாக தினசரி ஏதோ ஒரு நேரத்தில் குறைந்த அளவுக்காவது குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கும். இமாமுனா இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட ஒரு கேள்வி, 40 நாளுக்குள்ள ஒரு குர்ஆன் உனக்கு முடிக்க முடியலன்னு சொன்னா நீ என்ன அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல போறான்? அதனால் அதுக்கு மேல கூடுதலாக ஓதக்கூடாதுன்னு கருத்தல்ல, மிக குறைந்தபட்சம் ஒரு நாள் முக்கா ஜுசு ஓதிட்டாக்கா 40 நாட்களில் ஒரு குர்ஆனை முடித்து விடலாம். அப்படி குர்ஆன் ஓதக்கூடிய அந்த பழக்கத்தை அதிகமாக்க வேண்டும். குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதம் 1 முதல் 10 வரையிலும் என்னென்ன நம்ம முடியுமோ அந்த அளவுக்கு சதக்காக்களை அதிகப்படுத்த வேண்டும். கண்ணியமிக்க சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. சதக்காவுடைய சிறப்புகள் சொல்லி வரும்போது, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம், சதக்கா கொடுக்கிற அளவுக்கு எங்க கையில் எதுவுமே இல்லையே, நாங்க என்ன செய்ய முடியும்? ஐயுனா கான லஹு சௌபானி ஃபீ அஹ்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டு உடை எங்க கையில் இல்ல, ஒன்னுகில் கைலி அல்லது ஏதாவது ஒன்று. ஒரு கைலி கழுகி போட்டால் அது காயும் வரையிலும் எங்கேயாவது போய் மக்களுக்கு மறைவிடம் தெரியாமல் ஒளிச்சிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கஷ்டத்தில் வாழ்ந்தவங்க தான் கண்ணியமிக்க சஹாபாக்கள். வராவதத்துல் ஜிபால் சும்ம மின் தஹபி அன் நஃப்ஸிஹி வரா.
ஹா ஐயமா சமமீ وأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعدو على اللصميم. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் ஒரு Dua கேட்டிருந்தால் நடக்காத விஷயம் எதுவுமே இல்லை. நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா அப்படி போல இருக்கிறது போதும். நம் பாக்கி நேரங்களெல்லாம் இபாதத்தில். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். காதல் ஃபக்ரு அன் யகூன குஃப்ரா. வறுமை காரணமாக பாவங்களுக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. ஒரு ஆட்ட கடன் வாங்கிட்டோம், இந்த நேரத்தில் தர்றதா சொல்லி வாக்கள் கொடுக்க முடியல. இப்ப தடவை, மூணாம் தடவை, நாலாம் தடவை கொள்ளும் கேட்கும்போது ஏதாச்சும் ஒரு பொய் சொல்ல வேண்டிய நிலைமை. இல்லை, அங்கேருந்து காசு வர வேண்டியிருக்கு, அல்ல இப்படி ஏதாவது வர வேண்டியிருக்கு, அது இப்படிதான் இருக்கு, ஏதாவது ஒன்று பொய் சொல்லி சமாளிக்க வேண்டிய அப்படிப்பட்ட நிலைமையில் ஆளாக்காமல் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. புனிதமான இன்றைக்கு ஓதப்போகிற சூரத்து யாசீனின் பரக்கத்தினால், இன்றைக்கு வாசிக்கப்பட்ட ஹதீஸின் பொருட்டால் யா அல்லாஹ் யாருக்காவது கடன் மக்களுக்கு இருந்தால், எங்கள் மனைவி மக்களுக்கு இருந்தால், அண்ணன் தம்பிமார்களுக்கு இருந்தால் யா அல்லாஹ் உடனடியாக இந்த மஜ்லிஸின் பரக்கத்தினால் யா அல்லாஹ் அதை நீ பூர்த்தியாக்கி நிறைவேற்றி வைப்பாயாக. கடன் இல்லாத மௌத்தை யா அல்லாஹ் நீ நசீபாக்குவாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபி வந்து ரொம்ப அதிகமான கடன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இதான் சொல்லிக் கொடுத்த Dua. இப்ப நேரம் முடிந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தினங்களில் அல்லாஹ் நமக்கு அதை விளக்கி வைப்பான். எல்லோரும் Dua செய்யுங்கள். நான் சொன்னது நம்ம மஜ்லிஸ் பாதுகாக்கப்பட வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நோய்களை விட்டு நாம் சலாமத்தா வேண்டும். இந்த நிய்யத்தில் தான் இந்த மஜ்லிஸை நாம் எல்லோரும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த மஜ்லிஸை பாதுகாத்துக் கொள்வது என்னுடைய கடுப்பு, என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமை என்று ஒரு பொறுப்பான எண்ணத்தோடு நான் செயல்படுவோம். எல்லா ரஹமத்தும் அல்லாஹ் நசீபாக்கி வைப்பான். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். هو الذي لا معطي لما منع ولا مانع لما أعطى ونشكره على ما جل ودق من إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم.
محمد المخصوص بأشرف الأديان وعلى آله وأصحابه المحافظين على اتباع سنته في السر والإعلان، صلاة وسلاما يكونان سببا لتفريج الهموم وكشف الغموم والوباء والأحزان. ونسألك اللهم يا من لا يعلم قدره إلا هو، ويا من أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون، كما وفقتنا لقراءة صحيح الإمام سيدنا محمد بن إسماعيل البخاري رحمة الله تعالى عليه في هذا المحل فضلا ومنا. نسألك اللهم أن توفقنا للعمل بما جاء فيه عنك من المواعظ والأحكام، وبما رواه الثقات عن رسولك عليه أفضل الصلاة والسلام. اللهم نور به أبصارنا وبصائرنا لنفوز من بركاته وحفظنا الغفلة والندامة. اللهم إنا نتوجه إليك بنبيك الطاهر النسب الكريم الحسب والخير العرب والعجم سيدنا محمد بن عبد الله وبسائر الأنبياء والمرسلين صلوات الله تعالى وسلامه عليه وعليهم أجمعين والأولياء والصالحين وبمن حضر هذا المجمع من مقبول الدعاء أن تكشف عنا البلاء والغلاء والوباء والأمراض والأسقام. اللهم عمر بنا منازلنا ولا تهلكنا بسوء أفعالنا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا مجيب دعاء السائلين ويا أكرم الأكرمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا تقبل منا إنك أنت السميع. لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله. لا
إله
إلا الله. لا إله
إلا الله.
محمد
محمد رسول الله.
سبحان الله.
سبحان الله العظيم.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.